Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற சிவநேய செல்வர்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு அருளாளர்களால் தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் பயணிக்க இருப்பது முப்பத்தி இரண்டாவது காவிரி வடகரை தலங்களுள் அற்புதமான தலம், திரு கானாட்டுமுள்ளூர் அப்படின்ற ஒரு தலம். இந்த தலத்தில் அருளிச் செயல்கள் நிறைய இருந்தாலும் பிரபலமாக வேண்டிய பல தலங்களும் இந்த தொகுப்பில் உள்ளன. நமக்கு ரொம்பவே பிரபலமாக பிரசித்தி பெற்ற தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருநூற்றி எழுபத்தி ஆறில் ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது ரொம்பவே தெரியும். ஆனால் சில தலங்களுக்கான மகிமைகள் நிறைய உண்டு. ஆனால் அந்த தலங்களை பற்றிய செய்திகள், ஆர்வங்கள் அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சிலர்லாம் இதையே ஒரு சுற்றுலா பயணமாக அழகாக ஒவ்வொரு முறையும் செல்லும் பொழுது சோழ நாட்டு வடகரை தலங்கள், த தென்கரை தலங்கள், பாண்டி நாட்டு தலங்கள், நடுநாட்டு தலங்கள், கொங்கு நாட்டு தலங்கள்லாம் போவாங்க. இப்படியாக நம்ம வாழ்க்கையில் எல்லா சைவர்களும் ஒரு முறையேனும் இந்த இருநூற்றி எழுபத்தி ஆறு தலங்களுக்கும் சென்று இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். இதை இறைவனிடம் விண்ணப்பமாக வைத்தால் கண்டிப்பாக அருளி செய்வான். இன்னைக்கு திரு கானாட்டுமுள்ளூர் அப்படின்ற தலத்தை தான் நாம் தரிசிக்க இருக்கின்றோம். எங்க இருக்கு கோயில் அப்படின்னு போற்றக்கூடிய சிதம்பரத்திலிருந்து ஒரு இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. சுந்தரரால் இறைவனுடைய திருமேனியை அற்புதமாக பாடப்பெற்ற தலம். அவனுடைய அரவம், அவனுடைய கங்கை, இப்படி இறைவனின் எழிலை அற்புதத்தை மேலாக திருப்பாட்டில் புகழ்ந்துள்ளார். இறைவனுக்கு நாமம் பதஞ்சலீஸ்வரர். பேரை சொல்லும் பொழுதே புரிஞ்சிருக்கும் யார் வந்து வழிபாடு செய்திருப்பார்கள், அதுவும் சிதம்பரத்திற்கு அருகில் அப்படின்னு சொல்லும் பொழுது. இதுக்கு முன்னாடி நாம் வழிபாடு செய்த தலம், அதாவது இந்த தலங்களில் முப்பத்தி ஓராவது தலத்தில் இறைவன் ஓமாம்புலியூரில் பிரணவ பிராண வியாக்கிரபுரீஸ்வரர் அப்படின்ற பெயர்ல இருக்கார். அங்க வியாக்கிரபாதர் வணங்கிய தலம். இந்த முப்பத்தி இரண்டாவது தலம் பதஞ்சலியால் வழிபாடு செய்த தலம். திருமாலுக்கு சயன படுக்கையாக இருப்பவர் ஆதிசேஷன். ஆஹ் திருமால் வந்து ஒரு சமயம் அப்படியே கண்ணை மூடி ஆனந்த நடராஜருடைய நடனத்தை அப்படியே ரசிச்சாராம். ஆதிசேஷனுக்கு பலு தாங்கலை. சுவாமி என்னைக்கும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப கனக்கிறீங்க. இல்லை இல்லை, இப்போ நான் மட்டும் இல்லை, என் மனசில் நடராஜ மூர்த்தரும் இருந்தார், அதனால் அவருடைய பலுவும் சேர்ந்து உனக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவ்வளோ அழகாக இருக்குமா, எனக்கும் அதை பார்க்க ஆசை. ஆனந்த நடராஜருடைய நடனம் அப்படின்றது பூலோகவாசிகளுக்கு எளிதான், நமக்கு தானே சிதம்பர நடராஜர் தெரிகிறார். அப்ப நம்ம மேல அவருக்கு எவ்வளவு கருணை இருந்தா நாம் குடிகொண்டிருக்கும் பூலோகத்தில் அந்த அற்புத சிதம்பரம்ன்ற கஷேத்திரம் இருக்கு. உடனே சுவாமி சொன்னாராம், பூலோகவாசிகளுக்குத்தான் உடனே உடனே பண்ணுவார், நீங்கள்லாம் மேலோகவாசிகள், அதனால நிறைய தவம் பண்ணணும் ஆதிசேஷன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அற்புத நடனத்தை பார்க்க நான் தவம் செய்ய காத்துட்டு இருக்கேன் சுவாமி அப்படின்னு விஷ்ணுவிடம் அனுமதி பெற்று வந்த ஆதிசேஷன் ஆஹ் இன்று இருக்கும் அந்த தில்லைவனம்னு சொல்லக்கூடிய சிதம்பரத்துல பல நாட்கள் தவம் புரிந்து தவப்பயனாக நடராஜ பெருமான் ஒரு திருவாதிரை நட்சத்திரத்தன்று வியாழக்கிழமை ஆஹ் அப்போ வந்து அவர் ரொம்ப அழகா நடனம் புரிகிறார். இது வந்து தை பூசம் அன்று சுவாமி தோன்றி நடனம் புரிந்ததாகவும் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட நடனத்தை கண்ட பதஞ்சலி அப்படின்ற ஆதிசேஷனுடைய மறுபிறப்பு தான் இந்த ஒரு அற்புத சரித்திரம். அவர்தான் நடராஜ பெருமான் இந்த பூ உலக உலகிற்கு வந்து இன்னைக்கு நாமெல்லாம் போய் தரிசனம் பண்றதுக்கும் பெரிய காரணம். அந்த பதஞ்சலி முனிவர் வழிபாடு செய்த இன்னொரு தலம் தான் இந்த தலம். அதனால தான் இந்த தலத்துல சுவாமி தன்னுடைய பெயரே எப்படி வியாக்கிரபாதருக்கு பெருமை கொடுக்கும் விதமாக ஒரு தலத்தில் அவர் பெயரை கொண்டு சிவபெருமான் நாமம் விளங்குகின்றதோ அது மாதிரி இந்த தலத்துல பதஞ்சலி பேரை வச்சே சுவாமிக்கு பேர் பதஞ்சலி புரீஸ்வரர், பதஞ்சலிநாதர், இதெல்லாம் இறைவனுடைய பெயர். அம்பிகை இந்த தலத்தில் கோள் வளைக்கை அம்பிகை அப்படின்ற பெயரோட இருக்கா. கானார் குழலி, அருணாட்சி, அம்புஜாட்சி இப்படி எல்லாம் அம்பாளுக்கு பெயர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அம்பிகை ஒரு வளையல் மாதிரி நவ கோள்களையும் வச்சிட்டு இருக்காளாம். ஏன்னா அவ நவக்கிரக நாயகி இல்லையா, அதனால நவக்கிரகத்துக்கான எந்த தோஷங்களும் இந்த தலத்து இறைவியை வணங்கினால் இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சில இடங்கள்ல வேலை பண்ணுவோம், ஆனால் எனக்கான அங்கீகாரம் கிடைக்கலையே, நான் பண்ற இந்த கடின உழைப்புக்கான ஏற்றமோ புகழோ எதுவுமே இல்லையே. ஆங்கிலத்தில் அந்த ரெக்கக்னிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அங்கீகாரம் கிடைக்காமல் சிலர் ஏங்குவார்கள் திறமை இருந்தும். அப்படிப்பட்டவர்கள் வந்து வணங்க வேண்டிய தலம் இந்த தலத்து பதஞ்சலி புரீஸ்வரர். நமக்கு எந்த தோஷங்களும் இல்லாமல் கிடைக்க வேண்டிய அங்கீகாரத்தையும் கொடுத்து காப்பார். இப்படியாக முப்பத்தி இரண்டாவது தேவார பாடல் பெற்ற தலத்தை தரிசித்தோம். மேன்மைக்குள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.